யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 24வது வசனம், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். யோபுடைய வாழ்க்கையில் எத்தனையோ இழப்புகள் வந்தது. பிள்ளைகளை இழந்தார், தன்னுடைய செல்வங்களை இழந்தார், சரீரத்தில் இருந்த பலனை இழந்தார், எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய சமாதானத்தையும் இழந்து போன நிலையில் யோபுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்னவென்றால், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ இழப்புகளின் மத்தியில் பயணம் செய்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு வெறுமையின் மத்தியில் பயணம் செய்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கொடூரமான வியாதி வந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கையில் கடன் வந்து விட்டது, இதன் நிமித்தம் என்னுடைய வாழ்க்கையிலையும் என் குடும்ப வாழ்க்கையிலையும் சமாதானத்தை நான் இழந்து போய் இருக்கிறேன் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், மகளே மகளே, உன்னுடைய சமாதானத்தை நீ திரும்ப காண போகிறாய். எதின் நிமித்தம் நீங்க இழந்து போனீர்களோ அதை யோபுடைய வாழ்க்கையில் இரட்டிப்பாக கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க இழந்து போன நன்மையை இரட்டிப்பாக கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறார். அப்ப கர்த்தரை நாம் உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது அவர் நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திரும்ப கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவர்தான் சமாதான கர்த்தராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.